உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Mrs Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, reiki healer and life coach.
என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்குது. உங்கள் வருங்கால நபர் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்கள எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா டேரோட் ரீடிங் மூலமாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஊரோட பேர், இந்த எல்லா விவரத்தையும் கொடுத்து நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னரை பற்றின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் லைஃப் பாண்டிங் எப்படி அவர் கொண்டு போவாங்க, எப்படி உங்களோட லைஃப் பாண்டிங் ஃப்யூச்சரில் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, காட் bless you. குருச்சரணம்.
File 2 choose பண்ணவங்களுக்கு வரும் வாரம் உங்களுக்கு என்ன ஒரு கைடன்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் ஏஞ்சல் கொடுக்குறாரு, உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, உங்களோட ஹெல்த்து, ஜாபு, உங்களோட ரிலேஷன்ஷிப்பு எல்லாத்துக்குமா பார்த்துருவோமா? இந்த பைல் 2 சூஸ் பண்ண செல்லங்களே, கமெண்ட்ல ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்க, ஒரு லைக் ஒன்று கொடுங்க, ஹைப் ஒன்று பண்ணுங்க. வாங்க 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 வாங்க, என்ன சொல்றாங்க? இந்த ரீடிங் பார்க்குற செல்லங்கள் மோஸ்ட் ஆஃப் ஏதாவது ஸ்டடீஸில் இருப்பீங்க, ப்ராஜெக்ட்டு இந்த மாதிரி ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணுறது, ப்ராஜெக்ட்காக வெயிட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள், அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக ப்ரிப்பரேஷனில் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இந்த வரும் வாரத்தில் அதில் நல்லா நீங்கள் வந்து உங்களை என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப இன்வால்மெண்ட்டோட அந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் எக்ஸலண்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் ப்ராக்டிஸை நல்லா பண்ணுவீங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஒரு சில படிப்புகள் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம படிக்கலாம், இதை சேர்த்து படிக்கலாம், ஒரு அடிஷ்னல் சப்போர்ட்டுக்கு இது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். அது ஒன்றும் சாதாரணமாக உங்கள் இன்ட்யூஷனில் வரல, ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு அந்த கைடன்ஸ் கொடுக்குறாங்க. நீ இதை பண்ணு, இதை பண்ணேன்னா உனக்கு இந்த சக்ஸஸ் கிடைக்கும். யார் மூலமோ இல்லை நீங்கள் பார்க்குற அந்த எப்பவுமே நீங்கள் ஃபோன் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த ஃபோன் மூலம் கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்ட்யூஷன் கொடுக்கலாம், ஒரு மெசேஜை கொடுக்கலாம், இதை படி, இதை செய், இதை பண்ணினா நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த இன்வால்மெண்ட்டை கொடுக்குறதும் அவங்க தான், அந்த மெசேஜை கொண்டு வந்து சேர்க்கறதும் அவங்க தான். ஓகேவா? Thank பண்ணுங்க. உங்க பக்கத்துலயே இருக்காங்க ஏஞ்சல், பக்கத்துலயே இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. பாருங்க, பக்கத்துலயே இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களாம் ஏஞ்சல் மைக்கேலுக்கு. Thank பண்ணுங்க செல்லங்களே. கண்டிப்பா உங்களுக்கு இந்த படிக்கிறப்ப நிறைய சைன்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபெதர் பார்க்கறது, ப்ளூ கலர் ஃபெதர் பார்க்கறது, ஒயிட் ஃபெதர் பார்க்கறது. சில பேருக்கு வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கும்போது ஜன்னல் ஓரத்துல அந்த கிளிகளோட சத்தம் கேட்கும், பீகாக் கிளிகள் இவங்களோட சத்தம் கேட்கும். அப்புறம் அவுல் இருக்குல்ல, அது பேர் என்ன சொல்லுவோம், அது தமிழ்ல டக்குன்னு வர மாட்டேங்குது எனக்கு. இந்த மாதிரி. ஆனா அந்த பேர்ட்ஸோட அந்த ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த வரும் வாரம். சில பேருக்கு changes, sudden revolution that offer freedom, break free procrastination, embrace the opportunities and change bring. சடனாக ஏற்பட போகுது சில விஷயங்கள், சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இந்த வரும் வாரத்தில் டக்குன்னு இப்படிங்கிற மாத்திரத்தில் நடத்தி தர போகிறாங்க. சடன் சேஞ்சஸ் இருக்குதான். Samuel angel, new beginnings. Maybe சில பேருக்கு வந்து நியூ பிகினிங்ஸ் இருக்கலாம். இது ஒரு சிலருக்கு நியூ பிகினிங்ஸ்க்காக கேட்குறதா இருந்தாலும் கிடைக்கும். அதே மாதிரி நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் படிக்கிறதுக்கு, உங்களோட நெக்ஸ்ட் ப்ரமோஷனுக்காக நீங்கள் கேட்குறீங்கனாலும் சடனாக உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், ஃபர்கியூ பண்ணுங்க. சில விஷயங்களை வந்து பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை வந்து ரிவ்யூ பண்ணிட்டே இருக்கீங்களா? அது மாதிரி இருந்தால் அதை வந்து விட்டுடுங்க, சரியா? அதை அடிக்கடி வந்து இது பண்ணாதீங்க. அதாவது மன்னித்தல், ஃபர்கிவ்னஸும் இருக்காங்க. Nine of Gabriel, சில பேர் வந்து உங்களோட அந்த விஷயங்கள் நிறைய ஃபெயிலியர், நீங்கள் செய்கிற வேலையில் நிறைய ஃபெயிலியர், பிஸ்னஸில் ஃபெயிலியர், இதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நீங்கள் திரும்ப எதுவுமே ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணாமல் ஸ்ட்ரக்காகி நின்றுட்டு இருக்கீங்க. இப்போது கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்கள் கேள்வி. நான் வந்து அது படிப்பாக கூட இருக்கலாம், அந்த படிப்பில் இல்லைன்னா அந்த எக்ஸாமில் நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வந்து இப்படி தான் இருக்குமா, மூவ் பண்ணுறதுக்கே இப்போ வந்து யோசிக்கிறீங்க, அந்த படிக்கலாமா வேணாமான்னு கூட சில பேர் வந்து இதில் ஆக்ஷன் எடுக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு. சரியான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடு, ஃபார்வர்டாக மூவ் பண்ணு அப்படின்றாங்க. பாசிபிலிட்டியாக நீங்கள் வந்து பாசிட்டிவாக நீங்கள் வந்து யோசிங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக இந்த வாட்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களோட சுச்சுவேஷனை வந்து நீங்கள் பாசிட்டிவாக பாருங்க. சில பேருக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு க்ரோத்திங்காக உங்களை வந்து இந்த மாதிரி நிறைய ஃபெயிலியர் பார்க்குறீங்க, இதில் வந்து இந்த கார்டனிங் ஒர்க் பண்ணுறது சம்திங் ஏதோ தெரியுது, அதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு இந்த கார்டு பார்க்கும்போது ஒரு விஷயம் தோணுது. சில பேர் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க, கார்டனிங் வைக்கிறது இல்லைன்னா பயிர் வளர்க்குறது, அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள் இருக்கு, உங்களுக்கு அது வந்து கைக்கூடி வரல அப்படின்னா அதை கூட சரி பண்ண முடியும். அதுக்கு கூட ஹீலிங் இருக்கு, அதுக்கு கூட இல்லை, அதுக்கு அது வந்து நேச்சர். அது எப்படி உங்களை நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க அதோட கனெக்டிவா இருக்கணும். உங்களுக்கு எப்படி வந்து அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த வளர்ச்சியை எப்படி வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கணும், எல்லாமே இருக்கு. ஒரு கன்சல்டேஷன் வாங்க, உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. புரியுதா? நேச்சரோட கனெக்ட் ஆகுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்ல ஒரு வழிகாட்டுதல், புரிதல் வரும். நல்ல உங்களோட இந்த லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு நல்ல விஷயம். இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தனியார் கம்பெனியில போய் ஒரு பர்டிகுலர் இதுக்கு வந்து நீங்க வேலை பார்க்கறத விட ஓனா இந்த மாதிரி நீங்க ஒரு இண்டிபெண்டா ஒரு ஒர்க் பண்றது எவ்வளவோ பெட்டர். அதுல உங்களுக்கு ஏன் இந்த லேகிங் இருக்கு அது தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து மூவ் ஆன் பண்ணிட்டு இந்த நேச்சரோட, இவங்க வந்து ஏரியல் ஏஞ்சல்ஸ் சொல்லுவாங்க, இந்த நேச்சரோட கனெக்ட் ஆகிற அந்த பர்டிகுலர் ஏஞ்சல்ஸ், அந்த காடோட நீங்க டைப் ஆகணும். சில பேருக்கு இந்த ஏஞ்சல் கிளாஸ் பத்தி எல்லாம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் நான். சில பேர் கத்துக்கிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் அவர் இந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ அந்த பௌர்ணமி செக்ஷன்ல கூட நீங்க ஜாயின் பண்ணி கத்துக்கலாம்.
ஆர்கேஞ்சல்ஸோட எல்லாம் அந்த 7 ஆர்கேஞ்சல்ஸோட அந்த டைப் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களோட. ஆனால் என்கிட்ட இந்த கிளாஸ் கற்றுக்கிட்டு நீங்கள் நல்ல பிள்ளைங்களா எண்ணங்களை ஒழுங்குபடுத்தணும். யாரையும் நெகட்டிவாக நீங்கள் யாராவது உங்களுக்கு கெடுதல் பண்ணால் கூட அவங்கள வந்து சாபம் கொடுக்கறது, அவங்கள வந்து அவங்கள வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி எந்த ஒரு தாட்டும் உங்க மனதில் ஓட்டக்கூடாது. என் பிள்ளைங்க வந்து எப்படி நான் சொல்லி கொடுக்கணும் அப்படி அந்த வழியில சரண்டரோட இருந்தீங்கன்னா உங்களை நீங்க எந்த விஷயத்த பேஷனேட்டா பண்றீங்களோ அந்த விஷயத்துல நீங்க டெவலப் ஆகிக்கலாம். அதுக்கு நாங்க 100% கேரண்டி. நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க ரெடியா இருக்கீங்களான்னா வாங்க. சரி, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஏஸ் ஆஃப் ரஃபேல் வந்திருக்காங்க. எஸ், இந்த வரும் வாரம் உங்களை கொஞ்சம் ஹீல் பண்ணிக்கோங்க செல்லங்களே. சில பேர் அதாவது இதுக்கு முன்னாடி உங்களோட அது ரீசன்ட் பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப எமோஷ்னல் லாக் இருந்திருக்கு. உங்க நபரோட நீங்க அப்பப்போ வந்து சின்ன சின்ன வாய்க்கா வரப்பு தகராறு, கொஞ்சம் விலகு, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் கூட போற மாதிரி தெரியுது. அவங்க கிட்ட இருந்து ஒரு கம்யூனிகேஷன்ஸ் வராதான்னு கூட நீங்க இந்த வரும் வாரம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இந்த தாட்ல இருக்கிறவங்க நீங்க பைல் ஒன் கூட பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா கம்யூனிகேஷன் வருது. இது சடனா நடக்கும். கம்யூனிகேஷன் வரும், ஆனா சடனா வருவாங்க அவங்க. அதனால நீயும் பாசிட்டிவா இரு. உங்களுக்குள்ள அந்த லவ் பாண்டிங் நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஒரு deep and lasting spiritual insights. உங்களோட இந்த லைஃப் பாண்டிங்கை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு டீப்பான ஒரு கனெக்ஷன் உங்களோட அந்த இதுக்கு ஸ்பிரிச்சுவல் இன்சைட் உங்களுக்கு தேவைப்படுது. ஓகேவா? சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க, இப்படியே நம்ம வந்து இந்த இப்படி காலம் ஃபுல்லா இப்படியே நமக்கு போயிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க அடிக்கடி இந்த பிளெஸிங்ஸ் இதெல்லாம் பாக்குறீங்க, கேக்குறீங்களா, ஆனா எதுவுமே நடக்கலன்னு ஒன்னே ரொம்ப வெக்ஸ் ஆகுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹீலிங் தேவை. அதுக்கு தான் இந்த கார்டு. அந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல நீங்க உங்க ரெண்டு பேரையும் வந்து இணைச்சுக்கணும். இதை பத்தி நான் வந்து பைல் ஒன்லேயே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ போதும் உங்களுக்கு. வேணும்னா பைல் ஒன்னு நல்லா போய் பார்த்துக்கோங்க. நீங்க இந்த வரும் வாரம் பாசிட்டிவா இருங்க. ஒரு நியூ எமோஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து உணர முடியும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பு பாண்டிங் ஃபுல்ஃபில் ஆகும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும் சொல்கிறாங்க. அதனால உங்ககிட்ட இருக்க அந்த ஹீலிங் இது வந்து ட்ரைனாக இருந்ததுன்னா, உங்களோட நெகட்டிவ் தாட் அதிகமாக இருந்தால் அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க. ஹீலிங் தேவைப்படுறவங்க உங்களுக்கே ஏதாவது ஒரு மெத்தட் தெரியும்னா அதில் ஹீல் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணுறது, ப்ரேயர் பண்ணுறது, இல்லை ஆரோ சக்கரா வந்து கிளன்ஸ் பண்ணுறது, பவர் பண்ணுறது, இந்த மாதிரி. ஓகேவா?
இதெல்லாம் தெரியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. டிவைன் பாத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், கதவுகள் இந்த வரும் வாரத்தில் 2 நாள் வச்சுருக்கேன். பௌர்ணமி அன்னைக்கும் பண்ணித்தரேன், மறுநாளும் பண்ணித்தரேன். 5ஆம் தேதி 6ஆம் தேதி உங்களுக்கு அவைலபிள். எடுத்துக்கோங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த லைஃப் ஸ்ட்ரகிள்லேருந்து வெளில வரதுக்கான உங்களோட அந்த சக்தி நிலைகளை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது என்ன message? Solutions 14 Archangel Zachiel is coming from objective compromise, self control. Coming வீக்கில் நீங்கள் கொஞ்சம் அதை நான் சொன்னேன்னால, நீங்கள் வந்து எல்லாம் இப்போது படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் உங்களோட லவ் பாண்டிங்கை நீங்கள் வந்து கரெக்டாக கொண்டு போகணும், இல்லை அவங்ககிட்ட இருந்து ரீயூனியன் ஆகணும், கம்யூனிகேஷன், what ever situation. நீங்கள் ஜாப்ல இருக்கீங்க, ஏதோ இந்த மாதிரி ஒரு விவசாயத்துறையில இருக்கீங்க, ஒரு கார்டனிங் வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னா, வரும் வாரம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், பேஷண்ட்டாக இருங்க. ஓகேவா? ஹீலிங் கண்டிப்பாக நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்கிவிங் அண்ட் ஹீலிங் எனர்ஜி. இப்போ நீங்க பண்ண வேண்டியது வந்து மன்னிக்கணும். சில விஷயங்கள், சில நபர்களையும் சுச்சுவேஷனையும் மன்னிச்சிருங்க. தொலை, சரி நல்லா போ, நல்லா இரு அப்படி சொல்லிட்டு விட்டுடுங்க. அதை அப்படி விட்டுட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட பெரிய விஷயம் காத்துட்டு இருக்கு செல்லங்களே. அது பின்னாடியே ஓடாதீங்க. நிறைய பேர் பண்றது என்ன தெரியுமா, இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற சொல்லுவாங்கல்ல, அந்த கிணத்து தவளை போல இருக்காதீங்க. அந்த கிணறு தான் அந்த உலகம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அதை விட்டு வெளியே வாங்க, பெரிய உலகம் இருக்கு. ஓகேவா? ஒரு நபர் பின்னாடியோ ஒரு சுச்சுவேஷன் பின்னாடியோ ஓடாதீங்க. அந்த மனம் வந்து அந்த மாதிரி மாயை, அந்த மாதிரி மாயையில தான் நீங்க இந்த ஒரு நீங்க பிறந்த உங்களுக்கு வந்து விவரம் தெரிஞ்சது இல்லையா, உங்க மனம் பேச ஆரம்பிச்சது பாத்தீங்களா உங்க சைல்ட்ஹுட்ல. இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது இப்படிதான், அம்மானா இப்படிதான் இருப்பாங்க, அப்பானா இப்படி இருப்பாங்க, கூட பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, என் ஃப்ரெண்டு இப்படிதான் இருப்பான், நான் இப்படிதான் இருப்பேன். ஆனா நான் இப்படிதான் இருப்பேன்னு என்னைக்காவது நீங்க அனலைஸ் பண்ணிருக்கீங்களா உங்களை? ஆனா சுத்தி இருக்கிறவங்களை எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுதான் உங்க மைண்ட்ல வந்துகிட்டே இருக்கும். இந்த நபர் இப்படிதான் இருப்பாருன்னு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா அது அப்படிதான். ஒரு சுச்சுவேஷன் இப்படி இருக்கான்னா அந்த சுச்சுவேஷன் திரும்ப ஒரு சிலருக்கு வந்து இதுவே ஒரு ரிப்பீட் தாட் வந்துகிட்டு இருக்கு. Success that comes from objective compromise, self control and patience. நீங்க ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வாங்க, அப்போ உங்க சக்சஸ் அங்க கிடைக்கும் உங்களுக்கு. செல்ஃப் கண்ட்ரோல் வேணும், பேஷன்ஸ் வேணும், ஃபர்கிவ்னஸ், ஹீலிங். நான் சொன்ன இத்தனை விஷயம் சொல்லிட்டு இருந்த இந்த ஒரு கொத்த கார்டில் சொல்யூஷனுக்கு வந்து சொல்லிட்டாங்க பாருங்க. ஆர்கேஞ்சல் ஜக்கேல், thank பண்ணுங்க ஆர்கேஞ்சல் ஜக்கேலுக்கு.
ஓகே, இது ஏழாவது கார்டு. இது இந்த வரும் வாரம் செல்லங்களுக்கு ஒரு சிலர் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த கம்யூனிகேஷன் கிடைக்கும். ஒரு பிளஸ்ஸிங்ஸ், நல்ல பிளஸ்ஸிங்ஸ் அட்ராக்ட் பண்றீங்க. உங்களோட dreams come reality, joyful time of life. இந்த வரும் வாரம் ஒரு எல்லாத்துலேயும் ஒரு நிறைவுத்தன்மை. உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நல்லா சந்தோஷமா திருப்தி அடைய போறீங்க. இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி உணர்வு. அப்படியே வானத்தை பார்த்து பேசுவீங்களாக்கும். பேசுறீங்களா? சில பேர் அப்படிலாம் பண்ணுவீங்க. நேச்சரோட ரொம்ப கனெக்டிவா இருப்பீங்க. உங்க கூட ஒரு உங்களோட அந்த இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தோட அருள் இருக்கு. அந்த ப்ரொடெக்ஷன் கார்டு, அவரு கால பைரவர், அந்த மாதிரி பைரவரோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. ஓகேவா? உங்க கையிலேயே ஒரு பெரிய அற்புதங்கள்லாம் இருக்கு. நீங்க யாருன்னு உணருங்க. ஓகே, அதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? நிறைய அந்த சுச்சுவேஷனை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விதமா மாத்திக்கிறீங்க. உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. அலாவுதீன் அற்புத விளக்கு உங்க கையில தான் இருக்கு. ஓகே செல்லங்கள் சில பேர் கடகம், விருச்சிகம், மீனம், கன்னி, மகரம், ரிஷபம், மிதுனம், துலாம், கும்பம், இந்த 9 ராசி அல்லது லக்னம் அதிகமா இருக்கீங்க. ரொம்ப என்ன இருக்கோ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு உங்களோட விஷஸை வந்து நீங்க கிரியேட் பண்ணுங்க, மேக் பண்ணுங்க. Make a wish, dreams become reality, அதுதான் சொல்றாங்க. உங்களோட அந்த நீங்க உங்களோட விஷஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய டைம் இந்த மாதம்ன்ற இந்த வருகின்ற வாரம். சரியா? அதனால இந்த டைம் வந்து ஜாய்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல டைமாக இருக்கு. லைஃப்ல ரொம்ப நல்ல சந்தோஷமான அந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து அடிக்கடி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, அதிக நேரம் நீங்கள் அந்த யூனிவர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அந்த இயற்கையை பார்த்து பேசுறது. சில பேருக்கு வந்து உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது குளம் இருக்கு, ஏரி, இல்லைன்னா ரிவர் இருக்கு, ஆறுகள் ஓடுது, இல்லைன்னா நீங்க பக்கத்துல பீச் பக்கத்துல இருக்கீங்கன்னா அடிக்கடி நீங்க அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் உங்களை அப்படியே அந்த டிவைன், அந்த சூரிய உதயம் இல்லைன்னா என்ன சொல்றது, சன்செட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல வாக் பண்றது, அங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்து இயற்கையோட பேசுங்க. அப்படி பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா ஹீல் ஆவீங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை அட்ராக்ட் பண்ணும். இது ஒரு எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்ன செல்லங்களே பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் நீங்க அட்ராக்ட் பண்றீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல பதிவிடணும், சொல்லணும். எம்ப்ரஸ் டைம் ஆக்ட், எஸ். இப்போ இந்த ஒரு கார்டு வழியா அடுத்தது அதான் சொல்றாங்க. நீங்க சில ஃபீமேல் எனர்ஜி உங்களோட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க.
உங்களோட அந்த க்ரியேட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு வந்து இந்த வரும் வாரம் ஒரு லக்ஸூரியஸான ஒரு விஷயங்கள், அபாண்டன்ஸ், அதுக்கான இதெல்லாம் கிடைக்கும், வழிகள்லாம் திறக்கும், அதுக்கான அந்த கெப்பாசிட்டி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சில பேருக்கு வந்து திருமண பாக்கியம், திருமணத்துக்கான முயற்சிகள் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் ஆகிறது, குழந்தை பாக்கியம், இதெல்லாம் கூட கைக்கூடி வர்ற மாதிரி இருக்கு இந்த வரும் வாரம். Seven of Raphael. So இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க, ஒரு எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கார்டு பார்க்க, சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Time to make a decision, be clear to on what you want and take action. Need for detoxification. உங்களை வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கீங்க, உங்களை ஹீல் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களுக்கு டிசிஷன் மேக்கிங்கில் லேகிங் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து நிறைய ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கான அந்த இது வந்து இன்னும் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. உங்களுக்கு வந்து அதோட இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, ஒரு டிவைன் பவர் உங்களுக்குள்ளே இருக்கு. இந்த டைம் வந்து கரெக்டாக நீங்கள் டிசிஷன் மேக் பண்ணுங்க. உங்கள் மைண்டில் இருக்கிறத கிளியராக வெளிப்படுத்துங்க. சில பேருக்கு அதை கிளியராக சொல்ல தெரியல, அதை கிளியராக வெளிப்படுத்துங்க, ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்கிறாங்க. உங்களோட அந்த அதாவது என்ன சொல்றது, நெகட்டிவான தாட்ஸை அதை கிளியர் பண்ணணும். ஓகேவா? அதை கிளியர் பண்ணீங்கன்னா, ஏன்னா ஹீலிங் தேவைப்படுது. நீங்கள் இவ்வளோ நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க நடக்கலன்ற அந்த நெகட்டிவான விஷயங்கள், ஏன்னா இந்த சிம்பிள் வந்திருக்கு, இது வந்திருக்கு, இது ஒரு பிரைட்னஸ் தெரியுது, இது ஒரு ஹீலிங். ஓகேவா? ஹீலிங் கார்டு மாதிரியும் தெரியுது. ரஃபேல் இருக்காருனாலே அங்கே ஹீலிங் தான். அது ஏன்னா நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு வரதான் போகுது. ஓகேவா? அது வரைக்கும் அந்த பேஷண்ட்டாக உங்களால் இருக்க முடியல. ரெண்டாவது உங்ககிட்ட இருக்க சில விஷயங்களை அவர் சொல்றாரு. உங்களுக்கு இப்போ டிசிஷன், சிலர் வந்து டிசிஷன் மேக்கிங்ல லேகிங்ல இருக்கீங்க. சில பேர் வந்து என்ன வேணுங்கிறதுல தெளிவா இல்லை. சில பேர் வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டேறீங்க. இந்த நெகட்டிவான தாட்டையும் கிளியர் பண்ணுங்க, ஆக்ஷன் எடுங்க, கிளவரா முடிவு பண்ணுங்க, என்ன வேணும்னு தெளிவா இருங்க. கண்டிப்பா இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்க மெயினா இதுதான் உங்களோட கேள்வியா இருக்கும். எனக்கு இது எப்ப நடக்க போகுது, எப்ப நடத்தி தர போறீங்க, எனக்கு இப்படியே தான் ஃபெயிலியர் நடக்குமா, எனக்கு ஏதாவது எனக்கு சைன் காமிங்க. அடிக்கடி சைன் கேட்குற ஆள் நீங்க. ஏஞ்சல் கிட்ட ஆமாவா இல்லையா?
அதனாலதான் இப்ப கூட சைன் கொடுத்துருக்காங்க. செல்லங்களே, செல்லமே உனக்கு நீ வந்து அடிக்கடி என்கிட்ட சைன் கேட்கறல்ல, நான் இந்த வாட்டி உனக்கு நீ சொல்ற சைனையும் நீ ஏன் இப்படி கஷ்டப்படுறங்கிறதுக்கான மெசேஜும் கொடுக்குறேன் அப்படின்னு தான் இந்த மெசேஜ் கொடுக்குறாரு. புரியுதா இப்ப? பாரப்பா. பழைய நண்பர்கள் ஒன்று சேரலாம் இந்த வரும் வாரம். இல்லைன்னா பிரிஞ்ச லவர்ஸ், அதாவது நீங்க நோ கான்டாக்ட்ல போனவங்க திரும்ப ரீயூனியன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. உங்களோட அப்படி வந்து ரீஜாயின் பண்ணும்போது உங்களோட அந்த பழைய நினைவுகள், பழைய பாஸ்ட்டை பத்தி பேசி இது பண்ணாதீங்க. இந்த வரும் வாரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ ரீயூனியன் கேட்குறீங்க சில பேருக்கு வந்து நியூ ஃப்ரெண்ட்ஸ் கூட வரலாம், அவங்க வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். ஓகேவா? உங்களோட அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நடந்த நல்ல விஷயங்களெல்லாம் நினச்சி பார்த்து அவங்களோட ஷேர் பண்ணுவீங்க. ரொம்ப மெமரபிளாக இருக்க போகுது இன்னைக்கு. அந்த மாதிரி இந்த வாரத்தில் நீங்கள் அந்த மாதிரி நபரை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரீயூனியன் பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் லவ்வர்ஸ் அந்த மாதிரி இருந்தாலும் சரி. எம்பரர். சிலர் வந்து ரொம்ப நாளாக டிசிஷன் மேக்கிங்லாம் வந்து ரொம்ப குழப்பம் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை இதிலெல்லாம் ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு அப்படின்னாலும் வரும் வாரத்தில் ஒரு ஸ்டெபிலிட்டி, உங்கள் மைண்டில் வந்து ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி, எஃபிஷியன்சி இருக்கும். ஒரு அதாவது அந்த செஞ்சு முடிக்கிற அந்த ஆற்றல், டேக்கிங் சார்ஜஸ் ஆஃப் சுச்சுவேஷன். சில பேர் வந்து ரொம்ப உங்ககிட்ட இருக்காத, நான் இந்த பைல் ஒன்ல சொன்னேன்னு நினைக்கிறேன், ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ண பயப்படுறீங்க. இது வரைக்கும் இந்த கார்டில் வந்து சில செல்லங்கள் அந்த மாதிரி இருக்கும். அது என்னன்னா மேஷம், சிம்மம், தனுஷ்ல இருக்கிறவங்க மேபி அந்த மாதிரி இருந்திருக்கலாம் நீங்க. அப்புறம் கன்னி, மகரம், ரிஷபம், இந்த 6 ராசி அல்லது லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த பேரிங் இருந்திருக்கும். இப்போ வந்து நீங்க கரெக்டா ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறது, உங்க அதாவது ஒரு ஸ்டெபிலிட்டியா உங்களோட ஒரு இது உங்களோட எனர்ஜியை நீங்க வெளிப்படுத்துவீங்க. ஓகேவா? ஒரு ஸ்டாண்டர்டான ஏதோ ஒரு முடிவு, ஏதோ ஒரு விஷயத்த நீங்க வந்து தீர்க்கமா யோசிச்சுட்டு நீங்க வந்து எடுக்க போறீங்கன்னு அர்த்தம். சரியான பிளான், சரியான விஷயத்த நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க, சரியான டிசிஷன் மேக்கிங் எடுப்பீங்க இந்த வரும் வாரம்.
ஓகே, இதோட ரீடிங் ஓவர். சரி, இந்த பைல் ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. ஒவ்வொரு ரீடிங்கும் லென்த்தியாக தான் போகுது. ஓகே, நான் அந்த 12 கார்டுகள் வச்சு தான் நான் உங்களுக்கு இப்போ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு கார்டுலேயும் ரொம்ப டீப்பர் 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 விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் ஒவ்வொரு கார்டு பின்னாலே ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும் போல இருக்குது. நான் எல்லாத்தையும் எவ்வளோ ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ. ஆனால் கரெக்டான அந்த பாயிண்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதுவே வந்து இவ்வளோ நேரம் ஆகுது. சரி, ஏனையோ செல்லங்களே, உங்களுக்கு யாருக்காவது வந்து ஹீலிங் தேவைப்படுது, ட்ரீட்மெண்ட் வேணும், இல்லை இந்த மாதிரி படிப்பில் ஒரு தோய்வாக இருக்குது உங்களுக்கு, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து விஷயங்கள் நடக்கலை அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்படாதீங்க. உங்கள் கேள்விகளே இதுவாக தான் இருக்கும். ஏன் எனக்கு இவ்வளோ டிலே ஆகுது, ஏன் இவ்வளோ எனக்கு, அதனால தான் சைன் கேட்குறீங்க, அடிக்கடி ஏஞ்சல் கிட்ட சைன் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு கன்சல்டேஷன் வாங்க, உங்களோட பிரச்சனைகளை கிளியர் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. உங்களோட சக்தி நிலைகளில் பிளாக் இருக்கா, உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுல பயம் இருக்கா, எதில் லேக் ஆகி நிற்கிறீங்களோ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. கண்டிப்பாக சேஞ்சஸ் நடக்கும். உங்ககிட்ட இருக்கிற அந்த விஷயங்களை நீங்கள் சரி பண்ணீங்கன்னா சடனாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே செல்லங்களே, சூப்பராக வந்திருக்கு இந்த கார்டு ஒவ்வொன்றும் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. குருச்சரணம்.